சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Ramalakshmi Gnanasekaran YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளர்கள் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு பேரணி, அதாவது ட்ராலின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் மூணு சக்கர நாலு சக்கர வண்டியில் tiruppur sub collector ஆஃபீஸிலேருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் விழிப்புணர்வு பேரணி, அதாவது வந்து வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி, நூறு சதம் வாக்களிப்போம் அப்படின்னும், அதேமாதிரி நூறு சதம் வாக்களிப்போம் அப்படின்ட்டும் கையெழுத்து இயக்க பேரணியும் மாற்றுத்திறனாளர்கள் விழிப்புணர்வுக்காக இப்போ ட்ராலிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சப் கலெக்டர் அம்மா வந்து கொடியசைத்து திறந்து வைக்க போகிறாங்க. அனைத்து வகை மாற்றுத்திறனாளியும் ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? நூறு சதவீத வாக்குரிமைக்காகவும் என் வாக்கு என் உரிமை, எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல. இதில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு தபால் ஓட்டு இந்த வருஷம் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நடக்க முடியாதவங்க, வந்து போக முடியாதவங்க, வித்தியா அந்தவங்கெல்லாம் வந்து சப் கலெக்டர் அம்மா வந்துட்டாங்க, பேசிகிட்டு இருக்காங்க மாற்றுத்திறனாளிகிட்ட. இவங்கெல்லாம் வந்து வாக்கு தபால் வாக்கு மாற்றுத்திறனாளிகள் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதாவதுமா இப்போ சக்ஷம் ஆப் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக இந்திய தேர்தல் ஆணையத்தால் வந்து உருவாக்கியிருக்காங்க, தனியாக மாற்றுத்திறனாளிகள் பயன்பாட்டுக்காக. ஸோ அதை வந்து நம்ம கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு Saksham dot E I C dot G O V dot இன்ன்ற இதில் வந்து மேடம் போய் டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் அதில் வந்து நமக்கு உங்களோட ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்.
இங்கே தான் இருக்கேன், ஆஃபீஸில் தான்.
நம்ம ஆல்ரெடி நம்ம எபிக் கார்டெலாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம்னா எபிக் நம்பர் போட்டு இது பண்ணிக்கலாம்.
ஏங்க ஜி?
இல்லைனா உங்களுக்கு வந்து மற்ற ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நியர்பை பூத் டீட்டெயில்ஸு, உங்களுக்கு எங்கே ஓட்டு இருக்குது, உங்கள் பூத்தோட லொக்கேஷன்ஸு, இதெல்லாம் நீங்கள் வந்து அதில் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஓகே, அனுப்பிச்சி விட்றேங்க ஜி. குமார் அனுப்பிச்சுட்டுமாங்க ஜி? எங்கே அனுப்பிச்சி விட்றது? ஓகே, நான் போட்டு விட்றேன்.
அதே மாதிரி பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவங்க வந்து அது பே டாக்கிங் ஆப்ஷன் இருக்குது. அதில் அவங்க வந்து பேசுகிற மாதிரி அதில் வந்து இது பண்ணிக்கலாம். ஸ்பீச் இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுவும் இருக்குது. அப்புறம் இயரிங் இம்பேர்டாக இருந்தால் டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். அதான் மேடம் சொல்கிறாங்க. அந்த ஆப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நீங்க எல்லாருமே அந்த ஆப்ல யூஸ் பண்ணுங்க. Make use of it and all the best for this rally.
sub collector அம்மாவும் திரு டிடிஆர்ஓ சாரும் மாற்றுத்திறனாளிகளுடன் உரையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ரெண்டு ரோல go in the two rows so that uh, there's no traffic problem, and uh, all the best. Thank you.
அம்மா இப்போ கொடியசைச்சு அந்த ட்ராலியை திறந்து வைக்க போகிறாங்க. ட்ராலி tiruppur sub collector அலுவலகத்திலேருந்து tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் துணை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் இந்த ட்ராலி போக போகுது. நூறு சதவீதம் வாக்கு அளிக்கணும் அப்படிங்கிறதும், எல்லாரும் தங்களுடைய வாக்கை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதும், ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வும், என் வாக்கு என் உரிமை அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாற்றுத்திறனாளர்கள் நாளை உலகை மாற்றும் திறனாளர்கள் இவர்கள் இன்றைக்கி ட்ராலி கிளம்பியிருக்காங்க. பாருங்கள் ட்ராலி எப்படி போகுதுன்னு. இதில் நானும் எங்கள் குடும்பமும் கலந்துக்கிட்டாங்கிறது பெருமிதமாக இருக்குது. திரு டிடிஆர்ஓ சார் வரைமுறைப்படுத்தி வழி அனுப்பி வைக்கிறாங்க. கலெக்டர் அம்மாவும் வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறாங்க. பாருங்கள், இவர் வீல் சேர்லேயே வராரு, எலக்ட்ரிக் வீல் சேர்லேயே. வண்டி தாலுக்கா ஆஃபீஸ் அலுவலகத்துலேருந்து கிளம்பிடுச்சு. வண்டி ஊர்வலம் போயிட்டுருக்கு. சிவாடெக்ஸ் ரோடு. இவர்கள்கிட்ட இருக்கிற மாதிரி நம்மளும் நம்முடைய வாக்கை வீணடிக்காமல் நூறு சதவீதம் நூறு சதவீதம் நம்மளோட வாக்கை வந்து பதிவு செய்யணும். தயவு செஞ்சு வர பிப்ரவரி சாரி வர ஏப்ரல் பத்தொம்போது அன்னைக்கு உங்களுடைய அனைத்து வாக்குகளையும் வீணாகாமல் வீணாக்காமல் வீணடிக்காமல் உங்களுடைய நூறு சதவீத வாக்குகளை அவரவர்கள் விரும்பும் சின்னத்துக்கு கண்டிப்பாக பதிவிடணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை வீணடிக்க வேண்டாம். தயவு செய்து எல்லோரும் அன்னைக்கு சென்று வாக்குகளை பதிவிடுங்கள். நாளைய பாரதம் நம் கையில் மட்டுமே, சரிங்களா? அதனால் எல்லோரும் உங்களுடைய வாக்குகளை வீணாகாமல் பதிவு செய்யுங்க. இளைய தலைமுறையினர்லாம் புது வாக்காளர்கள்லாம் நிறையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். tiruppur மாவட்டத்துலேயும் அனைத்து மாவட்டத்துலேயும் இந்தியா ஃபுல்லாகவே எல்லோரும் தங்களுடைய வாக்குகளை நேர்த்தியாகவும் சிந்தாமல் சிதறாமல் வாக்களியுங்கள், கவனமுடன் வாக்களியுங்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்துருச்சு, ஊர்வலம் ட்ராலி வந்துருச்சு. இப்போ ட்ராலி முடிஞ்ச உடனே நமது மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக ஊர்வலம் வந்தவங்களுக்கு டீயும் போண்டாவும் பிஸ்கெட்டும் கொடுத்தாங்க. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம். தண்ணி பாட்டில், சாப்பாடு எல்லாம் கொடுத்தாங்க. காளான் பிரியாணி கொடுத்தாங்க. திரு கலெக்டர் ச கிறிஸ்துவராஜ் சார் வரக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சார் வந்ததும் கையெழுத்து இயக்க பேரணி சார் வந்துட்டார். மாவட்ட ஆட்சியர், tiruppur மாவட்ட ஆட்சியர் கையெழுத்து இயக்க பேரணி நூறு சதவீத வாக்கு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கையெழுத்து இயக்க பேரணி.
மாற்றுத்திறனாளி அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலரும் அலுவலர் மாவட்ட ஆட்சியரும் கலந்துரையாடிக்கிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளியை வர சொல்லி கையெழுத்து போடுறதுக்காண்டி ரெடி பண்ணுறாங்க. சார் வந்து கையெழுத்து போட போகிறாரு. இந்த ட்ராலியில் பார்த்தீங்கன்னா பார்வையற்ற மாற்றுத்திறனாளர்கள், காது கேளாத மாற்றுத்திறனாளர்கள், விபத்தினால் கை கால் இழந்த மாற்றுத்திறனாளர்கள் மற்றும் இளம்பிள்ளை வாதத்தால் இழந்த மாற்றுத்திறனாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வரைக்கும் மாற்றுத்திறனாளர்கள் ட்ராலியில் கலந்துக்கிட்டாங்க. அதில் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வாக கொண்டு வரோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வு போலையும் நம்மளும் அனைத்து மக்களுமே நூறு சதவீதம் வாக்குகளை பதிவிடுவோம், பதிவிடுவோம், பதிவிடுவோம். tiruppur மாவட்டத்தை நூறு சதவீதம் வாக்குப்பதிவுக்கு அச்சணி அச்சாணியிடுவோம். திரு Ramalakshmi கையெழுத்து போடுறாங்க. இவங்க காது கேளாத மாற்றுத்திறனாளி, காது கேளாத வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளி. நன்றி Ramalakshmi. திரு மாற்றுத்திறனாளி நல அலுவலர் தற்சமயம் அவர் கையெழுத்திட்டு கொண்டிருக்கிறார். கலெக்டர் சார் கையெழுத்து போட்டு கிளம்பிட்டார் போல இருக்கு. திரு ஞானசேகரன் அவர்கள் கையெழுத்திட்டு கொண்டிருக்கிறார். திரு சுப்பராயன் சார், எல்லாருமே கையெழுத்து போகிறாங்க. திரு நாகராஜ் அவர்கள் கையெழுத்து இயக்கத்துக்கு போகிற கையெழுத்திட்டு கொண்டிருக்கிறார்.
எல்லோரும் கையெழுத்து போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பார்வை மாற்றுத்திறனாளர்கள். அடுத்து பார்த்திங்கன்னா திரு மாற்றுத்திறனாளி நல அலுவலர் சார் பார்த்திங்கன்னா இப்போ எல்லோருக்கும் ம ட்ராலியில் கலந்தவங்க எல்லாருக்கும் தண்ணி கேனும் மதிய உணவு காளான் பிரியாணியும் வழங்கிட்டுருக்காரு மாற்றுத்திறனாளர்களுக்கு. நன்றி ஐயா, மாற்றுத்திறனாளர்களை ஊக்குவிக்கிறதுக்கும் மாற்றுத்திறனாளருக்கு உங்களோட சேவைக்கும்.
சரி சரி, ஓகே. ஆ போனேன். அப்போ இந்த பக்கம் அப்படியே திரும்பிடலாம். அதான் அவர்.
சதீஷ் சார் நம்ம கௌதமுக்கும் கொடுக்குறாரு. எல்லா மாற்றுத்திறனாளர்களுக்கும் உணவு கொடுக்குறாங்க. நன்றாக இருந்தது. நன்றி. வாட்சிங் ஃபார் the video Ramalakshmi Gnanasekaran. வணக்கம். நாங்கள் வீடியோ புதுசு.